சூப்பர் சிங்ஸ் ஜூனியர் 6 போன வாரம் தான் முடிஞ்சது. இதோட வின்னராக பார்த்தீங்கன்னா கிருத்திக் வந்து செலக்ட் பண்ணப்பட்டார். இவர் பார்த்தீங்கன்னா டைரக்ட் ஃபைனலிஸ்ட். ஆரம்பம் முதலே பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல ஒரு குரலால் எல்லாத்தையும் பாடி அசத்தியவர். அதனால் இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 50 லட்சம் மதிப்புள்ள வீடு வந்து பரிசாக வழங்கப்பட்டது. இவரோட இந்த வெற்றிக்கு பின்னாடி யார் இருக்காங்க அப்படின்னா பிரபல சின்னத்திரை நாயகி அம்மு தான். அம்மு பார்த்தீங்கன்னா நிறைய சின்ன திரை சீரியலில் நடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பெரிய திரையிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு காமெடி நடிகையாக நடிச்சிருக்கிறாங்க. இவங்க தான் பார்த்தீங்கன்னா கிருத்திக்கோட ரியல் வெற்றிக்கு பின்னாடி இருந்து ஊக்குவித்தவங்க. எதனால் இவங்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சிது அப்படின்னா, கிருத்திக் பார்த்தீங்கன்னா வேலம்மாள் ஸ்கூலில் தான் சென்னையில் படிச்சுக்கிட்டு இருக்காரு. ஸோ வேலம்மாள் ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா ஒரு கல்ச்சுரல் ஈவெண்ட்டுக்காக அம்மு வந்து நடுவராக போயிருந்திருக்காங்க. அப்போ வந்து கிருத்திக் வந்து பாட்டு போட்டியில் கலந்துக்கிட்டு பாடியிருக்கிறாரு. அவரோட பாட்டை கேட்டு ரொம்பவே இம்ப்ரெஸ் ஆயிட்டாங்க அம்மு. அது மட்டும் இல்லாமல் மேடையிலே வந்து அழுதுட்டாங்களாம். இவ்வளோ நல்ல இனிமையான குரல் உள்ள நீ வந்து கண்டிப்பாக இங்கே இருக்க வேண்டிய ஆள் கிடையாது, அடுத்த லெவலுக்கு வந்து உன்னோட திறமையை கொண்டுட்டு போகணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. திறமைக்கு எப்போவுமே மதிப்பு இருக்கும். அந்த மாதிரி கரெக்டாக பார்த்தீங்கன்னா சூப்பர் சிங்கர் ஜூனியர் 6ஓட ஆடிஷனும் அப்போ நடந்திருக்கு. அந்த ஆடிஷனில் பார்த்தீங்கன்னா கிருத்திக் வந்து ஏற்கனவே பாட்டு பாடினதை இவங்க வீடியோ எடுத்து வச்சிருக்காங்க. ஸோ அதை வந்து அனுப்பியிருந்திருக்காங்க. இவங்களோட குரலுக்கு ஏற்றாப்புல அவரும் செலக்ட் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் அம்மு கிருத்திக்கோட அம்மா அப்பா கிட்ட பேசி கன்வின்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க ஃபஸ்ட்டு வந்து படிக்கணுமே அப்படின்னு சொல்லி நினச்சிருக்கிறாங்க. ஆனால் இவங்க தான் சொல்லியிருக்காங்க, கண்டிப்பாக இவனுக்கு ஒரு நல்ல ஃப்யூச்சர் இருக்கும் சிங்கிங்கில், ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து விடுங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறமா தான் அம்முவோட இவ்வளோ தூரம் வந்து ரொம்ப ப்ரெஸ் பண்ணி சொன்னதுனால தான் கிருத்திக் வந்து இந்த சூப்பர் சிங்கர் ஜூனியர் 6ல் பார்ட்டிசிபேட் பண்ண முடிஞ்சுது. ஏற்கனவே கிருத்திக் பார்த்தீங்கன்னா முறையாக வந்து சங்கீதம் கற்றவர். அதனால பார்த்தீங்கன்னா சூப்பர் சிங்கர் ஜூனியர் 6ல் அவரால் ஈஸியாக வந்து ஒவ்வொரு பாடல்களையுமே வந்து பாட முடிஞ்சுது. இதுவும் பார்த்தீங்கன்னா இவரோட பரிசுக்கு வெற்றிக்கு பின்னாடி இருக்குது அப்படின்னே சொல்லலாம். கிருத்திக் வந்து இந்த நிலைமைக்கு காரணமாக இருக்கிறது அம்மு தான். அம்முக்கு பார்த்தீங்கன்னா கல்யாணமே ஆகலை. ஆனால் இவங்கள தான் வந்து செல்ல பிள்ளை அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சூப்பர் சிங்கர் ஜூனியர் 6ல் ஒவ்வொரு போட்டி அப்பையும் வந்து இவங்க கண்டிப்பாக நீங்கள் வரணும் அப்படின்னு சொல்லி கிருத்திக்கோட பேரண்ட்ஸ் எவ்வளோ வற்புறுத்தியும் இவங்க வரவே இல்லையா. அவங்க சொல்லியிருக்காங்க, ஃபைனல்ஸில் வந்து கண்டிப்பாக கிருத்திக் வருவான், நான் ஃபைனல் அன்னைக்கு கண்டிப்பாக வந்து அவனை ஊக்குவிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் கிருத்திக்கும் ஃபைனல்ஸ் வர வந்துட்டார். அம்முவும் கரெக்டாக அந்த ஃபைனல்ஸ்க்கு வந்துட்டாங்க. வின் பண்ண அந்த மொமெண்ட் வந்து ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கிருத்திக் வந்து இதுக்கு நிறையவே சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். 8 மாதம் பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் எந்த கோல்டு ஐட்டமே சாப்பிடலையா, இனிமேல் சாப்பிட போகிறேன் அப்படின்னு சொல்லி ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க கிருத்திக்கும் அம்முவும்.